ஃப்ரெண்ட்ஸ், ரெத்தசாலி அரிசி, பாசிப்பருப்பு, கொஞ்சம் போல் சேமியா, அது மூணையும் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் குருணை மாதிரி பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். குருணை மாதிரி அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே பாயசம் செய்கிறதுக்கு என்னென்ன எடுப்போம், ஏலக்காய், உலர் திராட்சை, முந்திரி பருப்பு, அது எல்லாத்தையுமே வந்து நெய்யில் வணக்கி ஒரு தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு குண்டானில் 2 டம்ளர் 3 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த அரைச்சி வச்சுருக்கிற ரெத்தசாலி அரிசி அது உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, இண்டக்ஷன் ஸ்டவ் தான் ஓடிட்டுருக்கு. கீழே 400ன்னு ஓடிட்டுருக்கு பாருங்க. 400ல் வச்சு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா வெந்து வந்துச்சு. அந்த டைமில் வந்து ஏலக்காவும் இந்த வணக்கி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு எல்லாமே உள்ளே போட்டுட்டு நல்லா கிண்டி எடுத்துட்டேன். வெந்தும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பரான பாயசம், ரெத்தசாலி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நமக்கு என்ன, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போகணும், அவ்வளோதான். பாயசம் தனியாக கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அதுவும் ஒரு ஹெல்த்தியான பாயசமாக அவங்க பழகிடுவாங்க அதுக்கு.